வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அமாவாசை தினத்தில் எப்படி வழிபாடு மேற்கொள்வது, மேலும் பார்த்தீங்கன்னா அமாவாசை தினத்தில் எந்தெந்த பொருட்கள் நாம் வாங்கி வந்தால் நாம் வீட்டில் சுபிட்சம் பெருகிடும் என்பதை தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அமாவாசை தினத்தில் இந்த முறையில் உங்களுடைய பித்ருக்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கும் போதும் பார்த்தீங்கன்னா எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இனி சுப நிகழ்ச்சிகள் எந்தவித தடை இல்லாமல் நடைபெறுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அமாவாசை தினத்தில் நாம் செய்யக்கூடிய சில தவறுகள் தாங்க நம்முடைய தீராத பாவமாக ஏற்படுத்திடும். அப்படி என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது, செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் புதியவராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை தினத்தில் நாம் செய்யக்கூடிய முன்னோர் வழிபாடுகளும் தெய்வ வழிபாடுகளும் பார்த்தீங்கன்னா பல மடங்கு நமக்கு அதிக பலன்களை தரக்கூடியதில்லை. இந்த ஆவணி மாத அமாவாசை பார்த்தீங்கன்னா தட்சிணாய புண்ணிய காலத்தில் இணைந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான அமாவாசை நாளுங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆவணி அமாவாசை ஆகஸ்ட் மாதத்தில் வெள்ளிக்கிழமையோடு இணைந்து வந்திருக்கு. இந்த நாளை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வ வழிபாடு செய்வதும், மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பித்ருக்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுப்பதும் ரொம்பவே நல்லதுங்க. இந்த நாளை நாம் எப்படி வழிபாடு மேற்கொள்ளலான்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. ஆடி அமாவாசைக்கும் ஆகாலய அமாவாசைக்கும் இடையில வரக்கூடிய ஒரு அற்புதமான அமாவாசை தான் இந்த ஆவணி அமாவாசை. இந்த அமாவாசையில் நீங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து வழிபாடு செய்வதோடு பார்த்தீங்கன்னா சில குறிப்பிட்ட விஷயங்களை செய்யணும். இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் தாங்க பலன் உங்களுக்கு பல மடங்கு அதிகம் பெற தரக்கூடிய ஒரு அற்புதமான அமாவாசை. இந்த அமாவாசையில் நீங்கள் முன்னோர்களுக்குரிய நாளாக அமைந்திருக்கு. பித்ருக்களை வழிபடுவதற்குன்னு ஒரு அற்புதமான நாளுங்க இந்த நாள். மாதந்தோறும் வருகின்ற அமாவாசையில் நாம் தர்ப்பணம் முதலான காரியங்களை செய்து நம்முடைய முன்னோர்களை ஆராதித்து அவர்களை வணங்கினாலே நாமும் நம்முடைய சந்ததியினரும் பார்த்தீங்கன்னா வளமுடன் வாழ செய்வாங்க. முக்கியமாக பித்ரு சாபம் இல்லாமல் பெரும் மகிழ்ச்சியோடு வாழ நம்ம மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை திதி வந்தாலுமே சில குறிப்பிட்ட மாதங்களை வரக்கூடிய அமாவாசைக்கு சிறப்பு அதிகம்னு சொல்லுவோம்ல. அதன்படி பார்த்தீங்கன்னா தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை ரொம்பவே சிறப்பான அமாவாசைகள்ங்க. இந்த அமாவாசைகள்லேயே ஆவி அமாவாசைக்கு இணையான வழிபாட்டு பலனை தரக்கூடியது தாங்க இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த ஆவணி மாதத்தில் விநாயகருக்கு உரிய மாதமாக இருப்பதால் இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைனால நீங்கள் முன்னோர்களுக்கு ஆராதனை செய்து தர்ப்பணம் உள்ளிட்ட காரியங்களை நீங்கள் செய்வதால் பித்ருக்களுடைய ஆசையை முழுமையாக நீங்கள் பெற்றிடுவீங்க. நீர்நிலைகளுக்கு நீங்கள் சென்று தர்ப்பணம் செய்ய முடியாதவங்க வீட்டிலேயே கூட நீங்கள் எள்ளும் தர்ப்பணம் இறைத்து கூட நீங்கள் தர்ப்பணம் கொடுத்துடலாம்.
திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர இயலாத நிலையில் இருப்பவங்க அமாவாசை நாளில் நீங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகத்திற்கு நீங்கள் உணவாக வைத்தது மூலம் முன்னோர்களுக்கு திதி கொடுத்த பலன் உங்களுக்கு கிடைத்திடுங்க. வீட்டில் நீங்கள் உங்கள் முன்னோர்களுடைய படங்களுக்கு பூக்களால் இந்த நாளை அலங்கரித்து தீபதூப ஆராதனை செய்து வழிபாடு செய்யலாங்க. சந்தன குங்குமம் இட வேண்டும் அந்த படத்திற்கு. முன்னோர்களை நீங்கள் நினைத்து தினமும் நீங்கள் காகத்திற்கு உணவிடுவது உங்களுடைய குலத்தையும் உங்களையும் உங்கள் வம்சாவளியும் பார்த்தீங்கன்னா வாழையடி வாழையாக வாழ செய்யுங்க. அப்படி நீங்கள் முடியாதவங்க அமாவாசை நாளாவது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் முன்னோர்களை நினைத்து கொண்டு செய்கின்ற காரியங்கள் அனைத்துமே அவர்களை போய் சேருன்னு சொல்லுவாங்க.
ஆவணி அமாவாசையில் நீங்கள் முன்னோர்களை நினைத்து அன்னதானம் செய்வது அவர்களுடைய ஆசையை உங்களுக்கு பெற்றுத்தருங்க. மேலும் இந்த நாளை நீங்கள் முன்னோர்களுக்கு உரிய காலத்தில் வணங்கினீங்கன்னா அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைத்திடுங்க. வருடத்தில் மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா 96 முறை தர்ப்பணங்கள் செய்ய வேண்டும்னு சொல்லுவாங்க. அதை அனைத்துமே செய்யலைனா கூட ஆடி தை மாத அமாவாசைகள் மட்டும் அவசியம் செய்திடுங்க. அவ்வாறும் தவறும் பட்சத்தில் நீங்கள் மாகாளி அமாவாசையில் செய்யலாம். இல்லையா பெற்றோர் குலதெய்வத்தை முன்னோர்களை வணங்கி விட்டீர்னா மற்ற தெய்வங்களை வணங்கி பலன் இல்லை. அமாவாசை தினத்தில் நீங்கள் எறும்பு, பசு, காகம், நாய், பூனை அந்தணர்களுக்கு உணவளித்து அவர்களுடைய வயிற்றை நிறைத்தீங்கன்னா கடவுளுடைய ஆசையும் முன்னோருடைய ஆசையும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்திருங்க. நீங்கள் அமாவாசை நாளில் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து கொண்டு காகத்திற்கு உணவிடுவதை வழக்கமாக வச்சுக்கோங்க. அமாவாசை நாளில் நீங்கள் மறக்காமல் முன்னோருடைய வழிபாட்டை செய்து வந்தீங்கன்னா காகத்திற்கு உணவிடுவதாலும் முன்னோர்களுடைய ஆசையை முழுவதுமாக நீங்கள் பெறலாங்க. அதே போல் மாலையில் வாசலில் மாவிலை தோரணம் கட்டி குலதெய்வ படத்துக்கு நீங்கள் பூக்கள் வைத்து அலங்காரம் செய்துட்டு குலதெய்வத்துக்கு நீங்கள் பொங்கலிட்டு புடவை, ஜாக்கெட், பழங்கள் வைத்து மங்கள பொருட்கள் வைத்து வழிபாடு செய்யலாம். அந்த புடவை முதலான மங்கள பொருட்களை நீங்கள் யாராவது சுமங்கலி பெண்களுக்கு கூட கொடுத்துடலாங்க. இப்படி செய்வதால் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தடைப்பட்டு வந்த மங்கள காரியங்கள் வீட்டில் இனி தடையில்லாமல் சுபமாக நடைபெறுங்க. இல்லத்தில் பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவு இன்றி ஒற்றுமையும் சந்தோஷமும் குடிக்கொள்ள இந்த ஒரு வழிபாடை அமாவாசை தினத்தில் செய்து பாருங்க. மேலும் நீங்கள் அமாவாசை நாளில் ஏழைகள்னு இல்லாதோருக்கோ இயலாதவங்களுக்கோ உங்களால் முடிந்த அன்னதானம் வஸ்திரதானம் செய்வதும் உங்களிடம் இருந்த அனைத்து பாவங்களையும் நீக்கி கர்ம வினைகளையும் நீக்கிடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் புண்ணிய பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான செயலுங்க.
இந்த பூமியில் இருக்கக்கூடிய உயிர்களிலே பார்த்தீங்கன்னா உயர்ந்த பிறவி தான் மனித பிறவின்னு சொல்லுவோம். மனித வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து நிகழ்வுகளுக்கும் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா 9ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் தான் தீர்மானிக்கிறதில்லை.
அந்த சாணம் வலிமை பெற்றவங்க சாதிக்க பிறந்தவர்களே சொல்லலாங்க. பாக்கிய சாணத்தை வலிமை பெற நம்ம பிரம்மஜம் கொடுத்துருக்கக்கூடிய இரண்டு மாபெரிய கொடைகள் தாங்க. ஒன்று பித்ருக்கள் பூஜை, மற்றொன்று பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு. இந்த இரண்டுமே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தாங்க இந்த அமாவாசை. இந்த அமாவாசை நாளில் நம்ம எப்படி வழிபாடு மேற்கொள்ளலான்னு தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. பித்ருக்கள்னா யாரும் இல்லைங்க, நம்ம குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை தான் நம்ம பித்ருக்கள்னு சொல்லுவோம். அவர்கள் தங்களது சந்தையினரும் பாக்கிய பலம் பெறதாங்க. வாழ்க்கையில் முன்னேறவும் தடைகள் அகலன்னு பல தோஷங்களை நிவர்த்தி செய்ய வருடத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தினங்களை பூலோகம் வந்து அவங்க ஆசி வழங்குவதாக சொல்லுவாங்க. அதில் அமாவாசை நாள் ரொம்பவே சிறப்பான நாளுங்க. சக்தி நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. பொதுவாக நீங்கள் மதுக்காரகன்னு சொல்லக்கூடிய சந்திரனும் பிதுக்காரன்னு சூரியனும் சொல்லுவோம். இந்த இரண்டுமே பார்த்தீங்கன்னா ஒன்றாக இணையக்கூடிய காலம்தான் அமாவாசை. அந்த தினத்தில் நீங்கள் மறைந்த முன்னோர்களுக்கு திதியும் தர்ப்பணமும் செய்து உணவு படையலிட்டு அவர்களுடைய ஆசை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நம்முடைய பாகிஸ்தான வலிமை பெற வேண்டும் நினைச்சிங்கனாலும் அமாவாசை தினத்தில் மறக்காமல் பித்ரு தர்ப்பணத்தை கொடுத்துடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இப்படி செய்வதால் திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லையிலிருந்து எத்தனை பிரச்சனைகளை இருந்தாலும் அதிலிருந்து பரிகாரம் தேடிக்கொள்ள ஒரு அற்புதமான நாள் தாங்க இந்த அமாவாசை. பொதுவாக பார்த்தீங்கன்னா இயற்கையாக இறந்தவர்களுடைய ஆத்மாவிற்கு எளிதில் முக்தி கிடைத்திடும்னு சொல்லுவாங்க. ஆனால் மனவேதனை அடைந்து துர்மரணம் அடைந்தவர்களுடைய ஆத்மா பார்த்தீங்கன்னா முக்தி கிடைக்காது. அதனால் சுற்றி கொண்டே இருக்குதுங்க. முக்தி அடைந்தவர் வீட்டில் தான் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் அகால மரணம் அடைந்த வீடுகளில் பார்த்தீங்கன்னா சில மன வருத்தம், சண்டை சச்சரவு குடும்பத்தில் இருக்குதாங்க செய்யும். இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா அந்த ஆத்மா சாந்தி அடைய செய்ய அவர்களுடைய சந்ததியினர் நீங்கள் முறையாக திதியும் தர்ப்பணமும் கொடுக்காக இருந்தது தான். நம்முடைய முன்னோர்களுடைய ஆத்மாக்களை நம்ம யாராலையும் பார்க்க முடியாதுங்க. ஒவ்வொருவரையும் தனித்தனியாக நம்ம வணங்கியும் வழிபட முடியாது. எனவே பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் முன்னால் நிறுத்தி தான் நம்ம உரிய மந்திரங்களோடு செய்யக்கூடிய தில ஹோமம் தாங்க எத்தகைய துர்மரணம் அடைந்த ஆத்மாவையும் சாந்தி அடைய செய்யும். ஹோமம் செய்ய முடியாதவங்க ஒரு சிறந்த நாளாக தான் இந்த அமாவாசை நாள் வந்திருக்கு. இந்த அமாவாசையில் நம்ம செய்வதால் அவர்களுடைய ஆத்மாவும் சாந்தி அடைந்துடுங்க. முன்னோர்களுக்கு சீராத்தம் செய்தவனுக்கு பித்ரு தோஷம் ஏற்படும் சொல்வான். ஒருவேளை பார்த்தீங்கன்னா அவனுடைய வாழ்க்கையில் அதிக புண்ணியம் செய்தால அவன் அந்த வாழ்நாள் முழுவதும் பித்ரு தோஷத்தை அனுபவிக்காமல் இருக்கலாம். ஆனால் பித்ரு தோஷம் பார்த்தீங்கன்னா அவனது வம்சத்தினரை பாதித்தும். ஒருவர் தன் தலைமுறைக்கு சொத்து சேர்க்கறனா கூட பரவாயில்லன்னு சொல்லுவாங்க. பித்ரு தோஷத்தை மட்டும் விட்டு செல்லக்கூடாதுங்க. அமாவாசை தினத்தில் நம்முடைய முன்னோருடைய சாந்திக்காக நாம் செய்யக்கூடிய திதி தர்ப்பணம் பூஜை தாங்க நம்முடைய வம்சாவளின்னு நோய் நொடி இல்லாமல் வாழ செய்யும். தர்ப்பணம் பார்த்திங்கன்னா எள்ளும் நீரும் கொண்டு நமது வலது கை ஆள்காட்டி விரல்ல கட்டை விரலுக்கு இடையில நாம் பித்ரு புண்ணிய ரேகைக்கு வழியாக நீரை விடுவது தாங்க. இந்த தர்ப்பணம் நீரின் சக்தி அதிகமாக இருக்குது. பூமியில் இருக்கக்கூடிய ஆக்ரோஷ சக்தியை மீறி மேலோங்கி எழும்பி சென்று தாங்க பல கோடி மைலுக்கு அப்பால இருக்கக்கூடிய பித்ருலோகத்தை அடைந்துடுமா. இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை தினமாக இருக்குது. இந்த நாளை நீங்கள் கொடுக்கக்கூடிய பித்ரு தர்ப்பணம் பார்த்தீங்கன்னா உங்கள் முன்னோர்களுக்கு சென்று அடைந்துடுங்க. இதனால் உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எந்தவித சண்டை சச்சரவும் இன்றி சுப காரியங்கள் உங்கள் வீட்டில் நடந்து கொண்டே இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.